வடே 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 வடே. கோக்கி, ஆய் கோக்கி, எங்க போன?
என் பேரை என்னன்னு சொல்லி கூப்பிட்டிய?
கோக்கி.
இல்லை, ஃபஸ்ட்டு ஏன் அப்படி கூப்பிட்றீங்க?
கோலமாவு.
எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
கோலமாவு கோகிலா. உன் பேர் சொல்லும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது.
எதை கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு ஒரு சாமியார் வந்திருக்காரு.
எடுத்துக்க. சாமி அடிச்சு ஓட்டி விட வேண்டியதானே வேப்பங்களை அடிச்சு.
ஐயோ அதல்ல, இவர் அஷ்டமா சித்துக்கள் தெரிஞ்சவர்.
சித்துகள் தெரு.
சிறுச பெருசாக்குவார், பெருச சிறுசாக்குவார்.
இதை நம்மளே செஞ்சிடலாமே, அவர் என்னத்துக்கு?
நம்மளே செய்யலாமா?
இல்ல, அவர் எதுக்குன்னு கேக்குற.
நான் இவ்வளவு காலம் நானே அதை யோசிச்சது இல்லையே. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்னத்த?
சிறுச பெருசாக்கத்தான். ஆ ஆ, சாமியார்ட்ட ஆசீர்வாதம் வாங்க கூப்பிடலாம்.
இல்லப்பா, நீங்க வேற. எதை கூப்பிட்டீங்க?
ஏ ஐயா சாமி, இங்கே வந்து பாருங்க, யார் வந்திருக்காங்க.
சாமி தர்மம் பண்ணுங்கம்மா.
நீங்களே செய்ய முடியாத காரியத்தை என் கோகிலா செய்யறம்ட்டா.
யாரு கேட்டா?
சிரிச்ச பெருசாக்குறது நானே பண்ணுவேனே, எதுக்கு எதுக்கு அவர்கிட்ட போறீங்கட்டா.
நீங்க நான் என்னத்த சொன்னேன்? நான் ஏதாச்சும் தப்பா தவறா சொன்னனா?
இல்லடா, சரியாத்தான் சொன்னேன்.
தப்பா தவறா ஏதாச்சும் சொன்னனா?
ம், வாங்க, துணியை கிழிச்சுக்கிட்டு வாங்க.
நாராயண நாராயண நாராயண. தீர்க்காயுஷ்மான் பவ. யாரு
நான் சொல்லலை, நான் தான் சொல்லலையே.
யாரு நீங்க சொல்லவே இல்லை, சொல்லல, எனக்கு என்ன தெரியும்?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழி பறிக்கலாம்.
போடே.
இந்த பொம்பளைங்க ஆசைப்பட்டு
எப்படி இருக்கு சாமி பீஸ்? நல்லா இருக்கா?
அச்சம் மாட்டேன் நான்.
தீர்க்காயுஷ்மான் பவ.
திருகிற அவத்தியில் அப்படியே எங்கிட்ட டக்குன்னு.
அதான் நான் ஏன் பாக்குறேன், நீங்களே பாருங்க. ஆடிப்பாடி என்னப்பா ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்பு.
ஆ, சாமி சொன்னான்.
பண்பு.
அது
இருமா நான் பேசிக்கிறேன், நீ பேசும்போது பாடும்போது நான் உன் பாட்டை கெடுத்தனா?
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க,
உன் பாட்டை கெடுத்தனா?
அவர்
நீங்க பேசுங்க,
நான் பாட்டுக்கு தானே இருந்தேன்.
சாமியை குறை சொல்லி தப்பு இல்லை, அவருக்கு வாச்ச குருசாமி அந்த மாதிரி.
பேசுங்க சாமி.
குலப்பண்பிலே சிறந்த முறையில்லாத வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையோடு வரவேற்ற தங்களை சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி.
ஆஹா, கேப்பிடாம அடிக்கிறீங்களே, அதுக்காக
நம்ம அந்த அம்மா இடையில புகுந்துருச்சுன்னா நம்ம விட்டோம்னா அந்த பிள்ளைய பிடிச்சுக்குங்க.
நம்ம விட்டோம்னா பிடிச்சிக்கணும், விடக்கூடாது.
ஓ பாட்டு பாட சொன்னாரு.
அதுதான் பயப்படக்கூடாது.
என்னப்பா இந்த தாளத்தை
சித்து பனமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போர்,
ஆஹா
பணமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன்.
பானை இறங்கி கீழே வழிஞ்சு பாலாய் போகுதே, இறங்கி கீழே வழிஞ்சு பாலாய் போகுதே.
ராமசாமி
பனமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போ, நான் பனமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போ.
இருக்க போறே.
ஒரு மரத்து பதனி குடிச்சா ஒரு மரத்து பதனி குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி, ஒரு மரத்து
பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி,
உன்ன போல பேரழகு
உன்ன போல பேரழகி
ஊருக்குள்ள இல்லையடி, உன்ன போல பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி. போடி வாடி என் ஜோடி, எனக்கு ஒன்னே ஒண்ணு தாடி,
ஓடி வாடி என் ஜோடி, ஒன்னே ஒண்ணு தாடி,
எனக்கு மரத்து மேல
ஏறி பதனி இறக்க போறேன்.
மரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பழவளையில் பதநீர்காரி பழவளையில் பதநீர்காரி அழகே நீ கிறுக்கியடி, பழவளையில் பதநீர்காரி அழகே நீ உன்னை தொட்ட நாள் முதலா ஐயோ வரும் பொறுக்கியடி,
கிறுக்கியடி, ஐயோ உன்னை தொட்ட நாள் முதலா நானும் இப்போ பொறுக்கியடி.
ஓடி வாடி.
என் ஜோடி ஒன்னே ஒண்ணுதாடி, ஓடி வாடி என் ஜோடி ஒன்னே ஒண்ணுதாடி.
எனக்கு ஓடி வாடி என் ஜோடி எனக்கு ஒண்ணே ஒண்ணு தாடி. மரத்து மேல
ஏறி பதனி இறக்க போறே
பணமரத்து பால நானும் பதனியாக்க போறேன். பானை விரிச்சு சார வடிச்சு
பாழா போகுதே பணமரத்து மேலே. வா, நம்ம போய் பத்தினி இறக்குவோம்.
ரெண்டு பேருமா போய் பதனி இறக்குங்க.
ஆ தங்கச்சி, வண்டியை கூப்பிடல, அது பின்னாடி நிக்குது.
வள்ளியை கூப்பிடுங்க. வண்டி அது
தங்கையே தங்கையே தங்கச்சி, இங்க யார் யார் வந்திருக்கா பாரு. நாரதர் மாமா வந்திருக்காங்க. ஒடியா ஒடியா ஒடியா
மாமா வந்திருக்காரா?
வாடா செல்லம், வா செல்லம். ஏன் சாமி?